Mahabharata காலத்தில் பீமன் ஒருமுறை காட்டில் உணவுக்காகச் சென்றபோது அவர் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தார். ஒரு மூதாட்டர் போல ஒருவர் நடுநடுவே படுத்திருந்தார். அவர் வாலை சாலையில் பரப்பியபடி இருந்தார். பீமன் வாலை நகர்த்த நினைத்தார். ஆனால் எந்தவிதமான முயற்சியிலும் அந்த வால் நகரவே இல்லை. அதிர்ச்சியடைந்த பீமனை நோக்கி அந்த மூதாட்டர் மெதுவாக எழுந்தார். அவர் உண்மையில் யார் தெரியுமா? அவர்தான் ஹனுமான். ராமாயணத்தில் வனர்களின் வீரர். இங்கே பீமனை சந்திக்க வந்திருக்கிறார். பீமன் வியப்புடன், நீ யார்? என் வலிமையைக் காட்டி வெறுத்துவிட்டாயே? அப்போது ஹனுமான் சிரித்தபடி கூறுகிறார், நாம் இருவரும் ஒரே தந்தையின் பிள்ளைகள். வாயுதேவர்தான் எங்களது தந்தை. நீ என் இளைய சகோதரன் Bhima. பீமனுக்கு அதிர்ச்சி. தன்னை விட வலிமை வாய்ந்த ஒருவர் இருப்பதை உணர்கிறான். ஹனுமான் பீமனிடம் சொல்கிறார், வலிமை மட்டும் போதாது Bhima, பணிவும் தர்மமும் அடக்கமும் மிக முக்கியம். இந்த சந்திப்பு பீமனின் அகம்பாவத்தை தகர்க்கிறது. அவன் மனதில் மரியாதை, பணிவு நிறைகிறது. பின் ஹனுமான் ஒரு வாக்குறுதியை வழங்குகிறார். பாரதப் போரில் நான் அர்ஜுனனின் ரதத்தில் கொடியாயிருப்பேன். அது உங்களுக்கு பாதுகாப்பும் என் ஆசிர்வாதமும் ஆகும். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது? வலிமைக்கு அடிக்கழிவாக பணிவு தேவை. பெருமை காட்டாத பண்பே உண்மையான வீரத்தின் அடையாளம். உண்மை உறவு, மரியாதை மற்றும் தர்மம் என்ற அடிப்படைகளில் அமைய வேண்டும். ஹனுமானும் பீமனும் அண்ணன் தம்பிகள் என்ற உண்மை மகாபாரதத்தில் ஒரு மறைந்த உண்மையாகவே இருந்தாலும் அது நமக்கு போதிக்கிறது, வலிமையை விட மேலானது பணிவு.